Hi students, welcome to our SSS Chemistry channel. நாம இப்ப பார்க்க போறது ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்துட்டு Avogadro எண் அப்படிங்கிற டாபிக். Avogadro number அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆல்ரெடி நம்ம மோல்க்கான டெஃபினிஷன் பார்த்துட்டோம். இப்போ ஒரு மோல் அளவுள்ள ஒரு பொருள் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய மாலிகூல்ஸோட கவுண்டிங் எல்லாம் ஒரு நம்பருக்கு ஈக்குவலா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது அந்த எண்ணிக்கை தான் எவ்வளவுனா 6.023 into 10 power 23. இந்த வேல்யூ தான், இந்த நம்பர் பேர் தான் என்ன பேருனா Avogadro number. ஒரு மோல் அளவுள்ள எந்த ஒரு பொருள்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவு ஒரு மோல் இருக்குன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டிப்பா இருக்கக்கூடிய பார்ட்டிகிள்ஸ் எல்லாமே, பார்ட்டிகிள்ஸோட கவுண்டிங் எல்லாமே 6.023 into 10 power 23க்கு சமமா இருக்கும். அந்த நம்பர் தான் என்னது? Avogadro number அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் மோலார் மாஸ், மோலார் நிறை. முக்கியமான டாபிக். இதுல இருந்து கால்குலேஷன் கேட்பாங்க 2 மார்க்லலாம். மோலார் நிறை அப்படின்னா இந்த வேர்ட்லயே இருக்கு நம்மளுக்கு டெஃபினிஷன். ஒரு மோல் அளவுள்ள ஒரு பொருளோட நிறை தான் என்னது? மோலார் நிறை. அதாவது 1 மோல் இருக்கக்கூடிய காம்பவுண்டோட வெயிட் தான் என்னது? Molar mass. ஓகேவா? இதோட யூனிட் என்னன்னு பார்த்தோம்னா கிராம் மோல் இன்வர்ஸ் 1. ஓகேவா? இப்ப பார்த்தோம்னா இது கால்குலேஷன் இருக்கு. நான் எக்ஸாம்பிள் வாட்டர் மாலிகுல் எடுத்துக்கிறேன், H2O. இதுல எத்தனை மாலிகுல்ஸ் இருக்கு? 2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் இருக்கு, அப்படிதானே? ஸோ இதோட மோலார் நிறை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 2 மூலக்கூறு ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ 2 இன்ட்டு அதோட அணு நிறை அட்டாமிக் வெயிட்டோட மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ ஹைட்ரஜனோட வெயிட் எவ்வளோ? 1. ஸோ அப்போ 2. ஆக்சிஜனுக்கு 16. ஸோ ஒரு மாலிகுல் இருக்கு. ஸோ 1 இன்ட்டு 16. ஸோ என்ன வரும்? 16. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணணும். இது ரெண்டும் சேர்ந்தா தானே H2O. So அப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணணும். அப்போ என்ன வரும்? 18. யூனிட் என்னது? Gram mole inverse 1. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? CO2, carbon dioxide. So இதில் பார்த்தோன்னா கார்பனுக்கு 12 அணு நிறை. So atomic weight. So ஒரு மாலிகுல் இருக்கு. ஸோ 1 இன்ட்டு 12 12. ரெண்டு மாலிகுல் ஆக்சிஜன் இருக்கு. ஸோ 2 இன்ட்டு இதோட அட்டாமிக் வெயிட் எவ்வளோ? 16. ஸோ 32. ஆட் பண்ணோம்னா 44 கிராம் மோல் இன்வர்ஸ் 1. நம்மளுக்கு மோலார் நிறை கணக்கிடுதல் புக் பேக்ல ஒரு 4 காம்பவுண்ட் கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு அந்த கால்குலேஷனை இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் Subscribe பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.